ராம ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம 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 ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம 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 ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம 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 ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம ராம. நாள் முழுதும் ராமநாமம் ஒலிக்கட்டும், நாள் முழுதும் ராமநாமம் ஒலிக்கட்டும், வாழ்நாளில் வேதனையும் மறையட்டும். நாள் முழுதும் ராமநாமம் ஒலிக்கட்டும், நாள் முழுதும் ராமநாமம் ஒலிக்கட்டும், வாழ்நாளில் வேதனையும் மறையட்டும். ராம ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம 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 ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம ராம.
அயோத்தியின் அடையாளமாய் அகிலம் போற்றுமே, அந்த கருவறையும் அனுதினமும் சோபிக்குமே. அயோத்தியின் அடையாளமாய் அகிலம் போற்றுமே, அந்த கருவறையும் அனுதினமும் சோபிக்குமே.
அருளலையும் அருளலையும் அங்கு குவியுமே, அடியார்கள் கவலையும் உடன் தீருமே. அருளலையும் அருளலையும் அங்கு குவியுமே, அடியார்கள் கவலையும் உடன் தீருமே. ராம ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம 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 ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம ராம. நாள் முழுதும் ராமநாமம் ஒலிக்கட்டும், நாள் முழுதும் ராமநாமம் ஒலிக்கட்டும். புதையுண்ட மெய்யும் புகழற்றும் வண்ணம் எதையும் உடைப்பாய் எழிலும் கொடுப்பாய். புதையுண்ட மெய்யும் புகழற்றும் வண்ணம் எதையும் உடைப்பாய் எழிலும் கொடுப்பாய்.
இதையாய் நிற்பாய் விளையவும் செய்வாய்,
அதையும் சோபகிருது ஆண்டிலே முடித்தாய்.
இதையாய் நிற்பாய் விளையவும் செய்வாய்,
அதையும் சோபகிருது ஆண்டிலே முடித்தாய்.
ராம ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம ராம ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம ராம. நாள் முழுதும் ராம நாமம் ஒலிக்கட்டும், நாள் முழுதும் ராம நாமம் ஒலிக்கட்டும். ராம ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம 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 ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம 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 ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம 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 ஜெயம் ராம ஜெயம் ராம ஜெயம் ராம ராம.
ஸ்ரீனிவாசமூர்த்தின்னு பேர். இந்த கோயில் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் உடுப்பி சுவாமிஜி வந்து ஃபவுண்டேஷன் போட்டாங்க. அதுக்கப்புறம் மூணு கும்பாபிஷேகம் பண்ணிருக்கோம், நாலாவது பண்ணிட்டு இருக்கோம். இந்த கோயில் விசேஷம் கேட்டிங்கன்னா ராமநவமி, கந்த சஷ்டி, ஹனும ஜெயந்தி விசேஷமான இதை பண்ணிட்டு இருக்கோம். இந்த கோயில் ஆஞ்சநேயருக்கு ரொம்ப சக்தி ஜாஸ்தி. வெண்ணக்காப்பு என்ன சரி, குடமாலை போட்டால் சரி, கண்டே கார் சித்தி ஆகுது. இந்த கோயிலை வந்து ட்ரஸ்ட் ரன் பண்ணிட்டு இருக்கு. வருஷா வருஷம் எல்லா இது வித்தியாசம் இருக்குது. ராமநவமி லட்சாசம் பண்ணிட்டு இருக்கோம், சஷ்டி லட்சாசம் பண்ணிட்டு இருக்கோம், Hanuman Jayanti ஒரு நாள் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய கும்பல் வருது. எல்லாருக்கும் காரிய சித்தி ஆகிட்டே இருக்குது. எல்லாரும் வந்து கண்டிப்பாக இந்த கோயில் வந்து பார்த்துக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.